Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் இந்த அக்டோபர் மாதத்திற்கான மிதுன ராசிக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய சிறப்பான தெய்வம் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மிதுன ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய எனர்ஜியானது எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். உங்களுடைய எனர்ஜியில ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன மாதிரியா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட எனர்ஜி ரொம்ப லோவரா இருக்கு, ஒரு மாதிரி விரக்தியா இருக்கு, எனர்ஜி எப்படி இருக்குன்னே என்னால் வந்து ஒரு முடிவுக்கே வர முடியல அப்படின்னு இருக்குன்னா அது கண்டிப்பா அது ரொம்ப ஹை எனர்ஜியா மாறும் அண்ட் ஒரு நிலையான எனர்ஜியா மாறும். ஸோ அது சடனாக வந்து சேஞ்ச் ஆகும். இந்த அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுக்கு உங்களோட எனர்ஜி மாறுறதை வந்து உங்களால் கண்கூடா பார்க்க முடியும். ஸோ இந்த எனர்ஜி மாறுறதை எப்படி ஃபீல் பண்ண முடியும்னா உங்களுடைய ஆக்ஷன்ஸ், உங்களுடைய மைண்ட் செட், இது எல்லாமே ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ சுறுசுறுப்பாக கூட சில பேர் மாறிடுவீங்க. இது எல்லாமே உங்களோட எனர்ஜி உங்களை புஷ் பண்ணுறது தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் ஸ்டார்ட் ஆன உடனேயே எதிர்பாராத ஏதோ ஒரு திருப்பு முனை உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும், ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படும். ஸோ இது ஏற்படும் போதே உங்களோட எனர்ஜி அப்படியே தலைகீழாக மாறிடும். நீங்கள் எந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாலும் ஒரு ஃபீலிங்ஸில் இருந்தாலும் அது அப்படியே மாறிடும். எப்படி ஷிஃப்ட் ஆகுதுன்னு உங்களால் வந்து அது யூகிக்கவே முடியாது. ஸோ அப்படியான ஒரு திருப்பு முனை உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து உருவாகிடும் அப்படின்னு இருக்கு. அப்படி அந்த டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, உண்மையாக உருவாச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. ஸோ இந்த மாதிரி உங்களோட எனர்ஜி வந்து இருக்க போகுது. மிதுன ராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன செய்யலான்ற போது பண ரீதியான பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப தெளிவாக இருக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்னு இருக்கு. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டு அதை நிறைவேற்றணும். உங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு பொருள் ரீதியான பண ரீதியான தேவைகள் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதை பொறுப்புணர்வோடு செயல்படணும். அவங்களுக்கு அது எதுக்காக தேவை, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருந்தால் அதை நீங்கள் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இந்த மாதம் வந்து ஆல்ரெடி பொருளாதார விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் அடைஞ்சவங்க, சக்சஸ் பண்ணவங்க, இந்த ஒரு பெரிய மனிதர்கள் கிட்ட நீங்க உங்களுக்கான ஒரு சில சஜஷன் கேட்டால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். உங்களுடைய ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் எப்படி அமைச்சிக்கலான்றதையும் ஃப்யூச்சரில் எப்படி உங்களுடைய ஃபினான்ஷியலை வந்து நீங்கள் ஸ்டேபிள் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியாலஜியும் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் பணம் சார்ந்து, பொருள் சார்ந்து, உங்களோட வேலை சார்ந்து கூட ஒரு மிகப்பெரிய முடிவுகளை, ஃபியூச்சருக்கான முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ மிதுன ராசி இந்த மாதம் நீங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா பழைய கடந்த கால நினைவுகளை ரீகால் பண்ணவே கூடாது. எதெல்லாம் உங்களுக்கு வலி, சுமை, உங்களுக்கு ஒரு மாதிரியான இறுக்கமான ஒரு உணர்வை கொடுக்குதோ அந்த விஷயங்களை பற்றிலாம் நினைக்கக்கூடாது. யாராவது உங்களை திட்டியிருந்தா, அவமானப்படுத்தியிருந்தா, உங்களை ஏதாவது மனசு நோகுற மாதிரி பேசியிருந்தா, இல்லை ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலோ இதை பற்றியெல்லாம் நீங்கள் அகைன் அண்ட் அகைன் யோசிக்க கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் டெம்பரவரி, இதெல்லாம் சரியாகிடும். அதனால நீங்கள் இதை யோசிக்கிறதுனால தான் அது இன்னும் நீங்கள் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பீங்க. So first of all mind செட்லேருந்து இந்த விஷயங்களெல்லாம் எடுக்கணும். பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நினைக்கணும், நெகட்டிவான விஷயங்கள் எதையும் நினைக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்துக்கான லக்கியான கலர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் நீங்கள் வந்து இந்த கோல்டன் கலர்ஸை வந்து யூஸ் பண்ணலாம் அதிகமாக. கோல்டன் அண்ட் ப்ளூ கலர், இந்த ரெண்டு கலர்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராஸ்பரிட்டி வந்து கிடைக்கும். ஒரு நல்ல பணம் ரீதியான பிளெஸ்ஸிங்ஸும் கிடைக்கும், மன ரீதியான ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு நிதானம், பொறுமை, இந்த ஒரு உணர்வுலாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிதுன மிதுன ராசியில இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தாலுமே அதில் ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து ஏற்படும். அண்ட் சில பேருக்கு ஒரு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப் உருவாகும், ஒரு திடமான ரிலேஷன்ஷிப் உருவாகும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு பேஸ்மெண்ட்டை வந்து போடுவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ பணம் ரீதியான விஷயங்கள் கூட உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதம் இன்வால்மெண்ட் ஆக இருக்கு. ஸோ ரெண்டு பேருக்கும் இது சம்பந்தமா ஒரு நல்ல ஒரு பேஸ் போடக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். ஏதாவது கமிட்மெண்ட், ஃபியூச்சருக்கான விஷயங்களை பற்றி பேசுறீங்கன்னா ஸோ அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதம் அமையும். ஸோ மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பணம் சார்ந்த, பொருள் சார்ந்த விஷயங்களை ஒரு சந்தோஷமான சூழல் ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ பண ரீதியாக நீங்கள் ஏதாவது ட்ராவல் மேற்கொள்றீங்கன்னா ஸோ அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அண்ட் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு அழைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இதனால உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல டெவலப்மெண்ட் வந்து ஏற்படும். சில பேருக்கு மணி ரிசோர்சஸ் கூட உருவாகும். ஸோ பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த பிரயாணங்கள் மூலியம் ஏற்படும் அப்படின்னு இருக்கு. மோஸ்ட் ஆஃப் ஆல் பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சந்தோஷமான சூழல் நிச்சயமா உருவாக்கும். ஸோ இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, வேலை தொழில இப்போ வேலையில இருக்கீங்கன்னா உங்களுடைய சக வேலையாட்கள் கொலீக்ஸ், தொழிலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய வேலையாட்கள் ஸ்டாஃப்ஸ், ஸோ இவங்களோட நல்ல ஒரு நட்புறவு வந்து ஏற்படும், ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். ஸோ உங்களோட இமோஷன்ஸை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப அவங்க வந்து வேலை செய்வாங்க.
ஸோ அப்போ நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்படும் உங்களுடைய கோ ஒர்க்கர்ஸ் கிட்டேயோ உங்களுடைய ஸ்டாஃப்ஸ் கிட்டேயோ. இதனால நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ரெண்டு மாதமா நிலுவையில இருந்த விஷயங்கள் கூட இந்த மாதம் ஒரு கம்ப்ளீஷன் கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ இந்த சந்தோஷத்தை வந்து நீங்க மட்டும் வச்சுக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணக்கூடிய வகையில நீங்க சில விஷயங்களை மேற்கொள்வீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அன்னதானம் ஓகே, நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்கறது, உணவளிக்கிறது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச நபர்களை வீட்டுக்கு அழைச்சு நீங்க அவங்களுக்கு உணவு பரிமாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுனால நீங்களும் ஹாப்பி ஆயிட்டு மற்றவங்களையும் ஹாப்பியா வச்சுப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் சந்தோஷமான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது இழுபறியா இருந்த காரியங்கள் கூட முடிவடையும். அதனாலும் சில சந்தோஷமான தருணங்களை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. ஸோ மிதுன ராசியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஷார்ப் மைண்டடாக இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும், கிளியராக இருக்கணும். அப்போதான் நீங்கள் ஸோ நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய மைண்ட் செட்டில் வந்து ஆணி அடித்த மாதிரி உட்காரும். அது வந்து உங்களுடைய ஃப்யூச்சருக்கும் அது ரொம்ப தேவைப்படுற படக்கூடிய ஒன்றா வந்து மாறும். ஸோ ரொம்பவே உங்களோட மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கணும் அப்படின்னு இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற இன்டலெக்சுவல் மைண்ட் செட்டை அண்ட் உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குன்றத வெளிக்கொண்டு வர்ற விதமாக சில வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை சார்ந்து சிறப்பான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. உங்களுடைய குரு இல்லை உங்களுடைய அம்மா இவங்களுடைய சஜஷன் அட்வைஸை நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். இதை கேட்கறதுனால உங்களுக்கு நிறைய விதமான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்ல இருக்கு. ஸோ மிதுன ராசி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் பார்த்தோம். இந்த மாதம் நீங்க எந்த கடவுள் வழிபாடு செஞ்சா உங்களுக்கு பெஸ்டா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கடவுள் சந்திர பகவான். இந்த சந்திர பகவானை இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் நீங்க வழிபடும் போது உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். அதாவது மனம் சார்ந்து உங்களுக்கு ஒரு பியூரிஃபிகேஷன், ஒரு கிளென்சிங் வந்து கிடைக்கும். குழப்பங்கள்லாம் ஒரு தீர்வுக்கு வந்து வரும். அண்ட் மற்ற விஷயங்கள், நீங்க மற்ற விஷயங்களை ஈடுபடுறீங்க, வேலை லட்சியம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறீங்க அப்படின்ற போது அது இன்னும் நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு காரணிகள் உங்களுக்கு வந்து உருவாகும் அப்படின்னு இருக்கு. ஸோ உங்களுடைய கவலைகள் எல்லாமே வந்து தவிடு பொடியாயிடும் இந்த சந்திர பகவான் வழிபாடு செய்யறதுனால. ஸோ சந்திர பகவான் வழிபாடுன்றது ஒன்றும் பெருசு இல்லை. நீங்க டெய்லியும் உங்களுடைய வீட்டு மாடிக்கு போயிட்டு டெய்லியும் வீட்டு மாடிக்கு போயிட்டு நிலாவை வழிபடுறது கூட அது சந்திர பகவான் வழிபாடு தான். இதை கூட நீங்க டெய்லியும் செய்யலாம். முடிஞ்சா சந்திர பகவான் ஸோ முடிஞ்சா நீங்க கோவில் போயிட்டு கூட நவகிரகத்துல சந்திரன் இருப்பாரு, அவருக்கு ஒரு விளக்கு போட்டு கூட வழிபாடு செய்யலாம். ஸோ இவருடைய வழிபாடு உங்களுக்கு எல்லா விதமான ஒரு மாயையிலிருந்து வெளியே வர வைக்கும் அண்ட் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த சந்திர பகவானை நீங்கள் இந்த அக்டோபர் மாதம் வழிபடுறது சிறப்பாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மிதுன ராசி உங்களுக்கான அக்டோபர் மாதத்துக்கான டேரோ கார்டு ப்ரெடிக்ஷன் அண்ட் உங்களுடைய தெய்வம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாம் நிறைவேறத்துக்கும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.